நம்பர் 3, பெற்றோர்களே, குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல பண்புகள், நேர்மையாக சம்பாதிக்கும் 100 ரூபாய் உழைக்காமல் கிடைக்கும் 1 கோடி ரூபாய்க்கு சமம் என்பதை சொல்லிக் கொடுங்கள். நமது சமுதாயத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு குறை எப்பவுமே பேசிட்டு இருக்கிறது. பேச்சும் பார்த்தீங்கன்னா சத்தம் போட்டு பேசுறது. நான் அடிக்கடி விமானத்தில் பறக்கல, விமானத்திலே வந்து பேசிட்டு இருக்கேன் சத்தம் போட்டு. விமானம் கிளம்புற வரைக்கும் பக்கத்தில் யாரும் இருக்க முடியறதில்லை, சத்தம். நீங்க பேசுறதெல்லாம் பெரிய அணு ஆராய்ச்சி பத்தியா பேச போறாங்க? சும்மா இட்லி தின்னது, தோசை தின்னது, சப்பாத்தி, சாம்பார், இதை பத்தி தான் பேச போறாங்க. அது அவ்வளவு சத்தமா பேசுறாங்க. பேசுறதை நிறுத்தி கொண்டு கவனமாக கேட்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுங்கள். இது ரொம்ப முக்கியம். நான் குழந்தைகளை நேசிக்கணும்னு சொன்னேன், கண்டிஷன் இல்லாம நேசிக்கணும்னு சொன்னேன். ஏன் தெரியுங்களா? வீட்டில் அன்பு கிடைக்கும் குழந்தைகள் பள்ளிக்கூடங்களுக்கு பாடம் படிக்க செல்வார்கள். வீட்டில் அன்பும் ஆதரவும் கிடைக்காத பிள்ளைகள் பள்ளிக்கூடங்களுக்கு அன்பை தேடி போவார்கள். அங்க 4 பேர் சேர்ந்து இன்னைக்கு சினிமா பார்க்க போவோம்னா அவங்க கூட போயிடுவான். ஏன்னா அங்க அன்பு கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? நான் ஏன் சொல்ல வந்தேன்னு புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ பெற்றோர்களே, நமது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கு ஒரு தனி பண்பு உண்டுங்க. என்ன தெரியுங்களா? எப்பவுமே விளையாடிட்டு இருப்பாங்க. விளையாட்டு புத்தி பார்த்துருக்கீங்களா? நோட் பண்ணிருக்கீங்களா? சின்ன பிள்ளையா இருக்கும்போது விளையாடி சந்தோஷமா இருக்கும். அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸ்கூலுக்கு போன பிறகு எத்தனை பேர் உங்க பிள்ளை சிரிச்சதை பார்த்தீங்க? எனக்கு தெரியாது. அந்த சிரிப்பெல்லாம் குறைஞ்சிரும். ஆனா மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் நமது குழந்தைகள் சாதிக்க முடியும். நம்ம என்ன நினைக்கிறோம்? கஷ்டப்பட்டு படிங்க, வெற்றி கிடைக்கும், நல்ல மார்க் கிடைக்கும், கஷ்டப்பட்டு படிங்க, ஐஏஎஸ் வாங்கிடலாம், அதுக்கு பிறகு மகிழ்ச்சியாக இருக்கலாம்னு நினைக்கிறோம். அது தவறு. That's wrong. Confucius, Aristotle said the aim, the purpose and meaning of life is happiness. வாழ்க்கையின் நோக்கமும் எண்ணமும் எல்லாமே மகிழ்ச்சி தான். நீங்க மகிழ்ச்சியாக இருந்தால்தான் ஒரு செயலை செய்ய முடியும், படிக்க முடியும். மகிழ்ச்சியாக இருந்தால் படிக்கலாம், படித்தால் வெற்றி கிடைக்கும், வெற்றி பெற்றால் மகிழ்ச்சி அடையலாம். ஸோ குழந்தைகள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்பதற்கு சொல்லிக் கொடுங்க. நம்ம ஊர்ல பொதுவாக மகிழ்ச்சி குறைவான ஒரு நாடுன்னு சொல்லி இப்போ சொல்றாங்க. வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் என்ன டாக்டர் ராஜா மோகன் சார்? உலக அளவில் ரொம்ப மகிழ்ச்சி இல்லாத மனிதர்கள் நம்ம தானா சொல்றாங்க. அது ஏன் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு முக்கியமான காரணம் நம்ம பிள்ளைகளை, அது பொம்பளை பிள்ளைகளை சிரிச்சா தப்புங்கிறாங்க. இப்போ சிரிக்கக்கூடாது, சிரிக்காம இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. கதையை மாத்துங்க. ஸோ குழந்தைகளுக்கு இயற்கையிலேயே விளையாடக்கூடிய பண்பு இருக்கும், விளையாட விடுங்க. இன்னும் சொல்ல போனா நீங்களும் சேர்ந்து விளையாடுங்க. முதல் மார்க் வாங்குற மாணவன் சொல்றான், சார் 4 மணி நேரம் படிப்பேன், அப்புறம் பாட்டு பாடுவேன்.
4 மணி நேரம் படிப்பேன், அப்புறம் டான்ஸ் பண்ணுவேன். 4 மணி நேரம் படிப்பேன், விளையாடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி? Toppers, IAS toppers, IIT toppers எல்லாம் விளையாடினா தான் உடம்பு வளரும். விளையாடினா தான் உடம்பு வந்து எல்லாமே உறுப்புகளும் வேலை பார்க்கும். விளையாடினால் மட்டும்தான் நோய் வராது. இப்போ அது பெரிய பிரச்சனையா இருக்குதுங்கன்னா டாக்டர்ஸை கேளுங்க. இது போன்ற பள்ளிக்கூடங்கள்ல இன்னைக்கு ஒரு பெரிய குறை என்னன்னா, குழந்தைகளுக்கு உடம்பு வளர்ச்சி அடையவில்லை. குழந்தைகளுக்கு உடல் பருமன் பெருசாயிட்டே போகுது, உடல் எடை. நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன நினைச்சோம்னா, உடம்பு நல்லா எடையா இருக்கான்னா நல்லா பணக்கார வீட்டு பையன், நல்லா சந்தோஷமா இருக்கான், ஹாப்பியா இருக்கான், நல்லா ஹெல்த்தியா இருக்கான்னு நினைக்கிறோம். இப்போ டாக்டர் சொல்றாங்க, உடல் பருமனாக இருந்தால் அது ஒரு நோய். சாப்பாட்டிலேயே அவன் சுகத்தை கண்டுபிடிச்சிருவான், அடிக்ட் ஆயிடுவான், கொடுக்காதீங்க. எனவே வீட்டில் நம்ம உடற்பயிற்சி பண்ண வேண்டும், உணவு பழக்கங்களை மாற்ற வேண்டும், அடியோடு மாற்ற வேண்டும். அப்பதான் குழந்தைகள் ஆக்டிவா ஹெல்த்தியா படிக்கிற மாதிரி இருப்பாங்க. நம்மளும் நிறைய நாள் வாழலாம். இக்கிகாய் அப்படின்னு புத்தகம் வந்திருக்கு. இக்கிகாய், உலகத்தில் அதிகமான நாட்கள் வாழக்கூடிய மக்கள் என்ன சாப்பிட்றாங்க, என்ன செய்யறாங்க, என்ன மாதிரி அவங்க பழக்க வழக்கங்கள். ஜப்பான் நாட்டில் ஒக்கினாவா ஐலண்டில் தான் 100 வயசுக்கு மேற்பட்டவர் நிறைய வாழ்றாங்களாம். அவங்ககிட்ட போய் இன்டர்வியூ பண்றாங்க, நீங்க எப்படிங்க இவ்வளவு நிறைய நாள் வாழ்றீங்க, மகிழ்ச்சியா வாழ்றீங்க, வேலை செய்றீங்க 100 வயசுல. எங்க அம்மாவுக்கு 94 இயர்ஸ் கேட்டீங்க, my mother is 94 years of age. அப்ப அவங்க சொல்றாங்க, நிறைய காரணங்கள் சொல்றாங்க. உதவுவோம், ஒண்ணுக்கு ஒண்ணு உதவுவோம், ஹாப்பியா இருப்போம், நடந்துட்டே இருப்போம். ரொம்ப முக்கியமா சொல்றாங்க, உணவு கொஞ்சம் தான் சாப்பிடுவோம், 70% மட்டும்தான் வயிறுல சாப்பாடு சாப்பிடுவோம். அவங்க அதை சொல்லக்கூடியது ஹரா ஹச்சிபு. அதுக்கு என்ன பேர் சொல்றாங்க? ஹரா ஹச்சிபு. ஸோ பெற்றோர்களே, குழந்தைகளை ஆரோக்கியமான குழந்தைகளாக வளர்க்கறதுக்கு நம்ம என்ன உணவு எவ்வளவு கொடுக்கணும், உடற்பயிற்சி, விளையாடுறது, வீட்டிலே கூட விளையாடுங்க. என்ன சொல்ல போனா, நீங்களே இந்த வேனுவல் வெக்கேஷன் முடிஞ்சதும் நீங்களே வாங்க, பிள்ளைகளை கூட்டிட்டு போய் ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் 1 மணி நேரம் நடைங்க. ப்ளீஸ், இது ரொம்ப முக்கியம். மனித உடம்பு உடற்பயிற்சி செய்வதற்காகவே உருவாக்கப்பட்டிருக்கிறது. Our body is hard wired for doing the physical exercise. This is critical. So வீட்டில் கடைசியாக ஒன்று சொல்கிறேன் பெற்றோர்களே, வீட்டில் கல்வி கற்கும் ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்கு, நம்மகிட்ட இருக்கு. பையன் ஸ்கூலுக்கு தானே சார் போறான், டாக்டர் ராஜமோகன் சார் இருக்காரு, அந்த டாக்டர் கண்மணி மேடம் இருக்கிறாங்க, அவங்களே பார்த்துக்குவாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு கடமை இருக்கு, அவங்க செய்ய போறாங்க, அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா ஒரு குழந்தை ஒரு ஆண்டுக்கு 700 மணி நேரங்கள் மட்டும்தான் பள்ளிக்கூடத்தில் இருக்கும். உங்க வீட்டில் கிட்டத்தட்ட 8000 மணி நேரங்கள் குழந்தை உங்க கூட தான் இருக்க போகுது.
அப்போ வீட்டில் படிக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தினா குழந்தை படிச்சிருவாங்க. நீங்க பாருங்களேன், செஸ் விளையாடுறதுல யாரு நம்பர் 1ல வருவாங்க? சென்னை, ஹைதராபாத். ஏன்னா அங்க நிறைய பேர் செஸ் விளையாடிட்டே இருப்பாங்க. IAS Delhi University, IIT, All India Institute Medical Sciences, Madurai Agriculture College. ஏன்னா அங்கதான் எல்லாரும் ஐஏஎஸ் படிச்சே இருப்பாங்க. ஃபுட்பால் அப்படின்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், நான் வடக்கு மெட்ராஸ். ஏன்? அங்க எல்லாருமே ஃபுட்பால் விளையாடுற சூழல். ஸோ உங்க வீட்டில் கல்வி கற்கும் ஒரு சூழலை ஏற்படுத்துங்க. ஒரு இங்கிலீஷ் பேப்பர், ஒரு தமிழ் பேப்பர் வாங்கி நாளைக்கே போட்டுருங்க. அதுக்கு மேல நீங்களும் அதை படியுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் சமீபத்தில் ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு போனேன்.